Welcome to Kadhai Kaaviyam channel. ஒவ்வொரு நாள் காலையிலும் அலாரம் அடிக்கும் போதே இன்றைய ஓட்டம் தொடங்கிவிட்டதே என்ற பதற்றத்துடன் நீங்கள் எழுகிறீர்களா? மற்றவர்களோடு உங்களை ஒப்பிட்டு பார்த்து இந்த வாழ்க்கை பந்தயத்தில் நீங்கள் எங்கோ பின்தங்கிவிட்டதாக எப்போதாவது உணர்ந்திருக்கிறீர்களா? சமூக வலைதளங்களில் உங்கள் நண்பர்களின் பதவி உயர்வு, புதிய வீடு அல்லது வெளிநாட்டு பயண புகைப்படங்களை பார்க்கும் போதெல்லாம் நான் மட்டும் ஏன் இன்னும் அங்கேயே இருக்கிறேன், நான் பின்தங்கிவிட்டேனா என்ற கேள்வி உங்களுக்குள் வருகிறதா? வாழ்க்கை என்பது ஒரு முடிவில்லாத ஓட்டப்பந்தயம் என்று நினைத்து ஓடிக்கொண்டிருக்கும் பலரில் ஒருவர்தான் நீங்கள் என்றால் இந்த கதை உங்களுக்காகத்தான். ஒரு பரபரப்பான நகரத்தில் ராகுல் என்ற முப்பத்தி இரண்டு வயது இளைஞன் வாழ்ந்து வந்தான். அவன் மிகவும் பொறுப்பானவன், கடின உழைப்பாளி. ஆனால் அவனுக்குள் எப்போதும் ஒரு அமைதியின்மை இருந்தது. தினமும் காலையில் அலாரம் அடித்தவுடன் அவசரமாக எழுந்து அவசரமாக சாப்பிட்டு அலுவலகத்திற்கு ஓடுவான். அவன் தன் நண்பர்களை பார்க்கும்போதெல்லாம் அவனுக்குள் ஒரு கவலை வரும். ஒரு நண்பருக்கு பதவி உயர்வு கிடைத்திருக்கும், இன்னொருவர் வீடு வாங்கியிருப்பார், மற்றொருவர் வெளிநாட்டு பயண புகைப்படங்களை பகிர்ந்திருப்பார். இவற்றுடன் தன் வாழ்க்கையை ஒப்பிட்டு பார்த்து நான் மிகவும் பின்தங்கியிருக்கிறேனா என்று கவலைப்படுவான். ஒரு நாள் மாலை வேலை முடிந்து மிகவும் சோர்வாக இருந்த ராகுல் நேராக வீட்டுக்குச் செல்லாமல் அருகில் இருந்த ஒரு பழைய பூங்காவுக்குச் சென்றான். அது அமைதியாக இருந்தது. அங்கே ஒரு சிறிய குளத்தின் அருகே ஒரு ஆமை மிக மெதுவாக நகர்ந்து கொண்டிருப்பதை பார்த்தான். எவ்வளவு மெதுவாக செல்கிறது என்று ராகுல் நினைத்தான். அப்போது அந்த பூங்காவின் காவலாளி அங்கே வந்தாரு. அவர் ராகுலிடம் வேகமாக ஓடும் கால்கள் எப்போதும் வெகு தூரம் செல்வதில்லை என்று கூறினார். மேலும் இந்த ஆமை பல வருடங்களாக இங்கே இருக்கிறது. பல விலங்குகள் வருகின்றன, செல்கின்றன. ஆனால் இந்த ஆமை நிதானமாக அமைதியாக இங்கேயே உயிர்ப்புடன் இருக்கிறது என்றார். அந்த வார்த்தைகள் ராகுலின் மனதில் ஆழமாக பதிந்தன. அன்று இரவு அவன் சிந்தித்தான். நான் ஏன் அவசரப்பட வேண்டும் என்று தன்னைத்தானே கேட்டுக்கொண்டான். அடுத்த சில நாட்களில் அவன் வாழ்க்கையில் பெரிய மாற்றம் எதுவும் நடக்கவில்லை. ஆனால் அவன் மனதளவில் மாறத் தொடங்கினான். சமூக வலைதளங்களை அடிக்கடி பார்ப்பதை நிறுத்தினான். ஒரே நேரத்தில் ஒரு வேலையில் மட்டும் கவனம் செலுத்தினான். புதிய விஷயங்களை அவசரமில்லாமல் நிதானமாக கற்றுக்கொண்டான். நாட்கள் வாரங்களாயின, வாரங்கள் மாதங்களாயின.
ராகுல் இப்போது மனதளவில் லேசாக உணர்ந்தான். அவனது அலுவலகத்தில் அவனது வேகம் அல்ல, அவனது சீரான உழைப்பு கவனிக்கப்பட்டது. அவனுக்கு ஒரு புதிய பொறுப்பு வழங்கப்பட்டது. வாழ்க்கை என்பது ஒரு ஓட்டப்பந்தயம் அல்ல, அது ஒரு பயணம் என்பதை அவன் புரிந்து கொண்டான். இந்த கதை நமக்கு சொல்லும் பாடம் என்னவென்றால், அவசரம் மனதை உடைக்கும், பொறுமை வாழ்க்கையை உருவாக்கும். நீங்கள் பின்தங்கி இருப்பதாகவோ அல்லது சோர்வாகவோ உணர்ந்தால் அந்த ஆமையை நினைவில் கொள்ளுங்கள். மற்றவர்களுடன் ஒப்பிட்டு ஓடுவதை நிறுத்திவிட்டு உங்களுக்காக வாழத் தொடங்குங்கள். உங்கள் முன்னேற்றம் மெதுவாக இருந்தாலும் கவலைப்படாதீர்கள். மெதுவான படிகளும் முன்னேற்றத்தை தரும். உங்கள் சொந்த வேகத்தில் வளருங்கள். பொறுமை எப்போதும் அதற்கான வெகுமதியை தரும். வாழ்க்கை என்பது வேகமாக ஓடி முடிப்பதற்கான பந்தயம் அல்ல, அது ரசித்து வாழ வேண்டிய ஒரு பயணம்.